வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசுதன். இன்று டிசம்பர் 10 2025 காலை வேளை 8 மணிக்கு கனடா ஒன்டாரியோ டொரண்டோ மார்க்கம் பகுதிகளுடைய நிலைமைகளை பாருங்கள். பிரயாணிகள் எவ்வளவு சிரமப்பட்டு இந்த அதிகாலையிலே வேலைக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். இவர்களுடைய உழைப்பை புரிந்து கொள்ள வேண்டும். வெளிநாட்டிலே இருந்து காசு வாங்குபவர்கள் இந்தளவு கொட்டும் பனிக்குள்ளதான் எழும்பி எத்தனையோ உடுப்புகளை போட்டுக்கொண்டு கஷ்டப்பட்டு நடந்து நடந்து தெருக்களுக்கால போய் பல பேர் பஸ் எடுத்து அந்த வாகனங்கள் விபத்துக்கள் மிகுந்த சறுக்குகின்ற வாகனங்களுக்குள்ள ஓடித்தான் எவ்வளவோ தொலைதூரம் பிரயாணித்துத்தான் உங்களுக்கான காசுகளை நீங்கள் உறவுகள் வாழ வேண்டும் என்று அனுப்பி வைத்திருக்கிறார்கள். இங்கே பாருங்க, டெஸ்லா கார் ஒன்று சறுக்கி இப்பொழுது பாதுகாப்பாக மூவ் பண்ணி கொண்டிருக்கின்றது. அதிகளவாக பனி பொழிந்து எவ்வளவு பனி காடாக காட்சி தருகின்றது கனடா என்பதை பாருங்கள். ஒன்டாரியோ மாகாணம் முழுவதும் அதிகரித்த பனிப்பொழிவு கொட்டி தீர்த்து கொண்டிருக்கிறது. 9-12 டிசம்பர் நள்ளிரவு முதல் அதிகாலை முதல் கொட்டி தீர்க்க வெளிக்கிட்ட பனி எப்படி இப்பொழுதும் பாருங்கள். வீதிகள் வந்து சறுக்கும் நிலையில் இருக்குது. ஒரு பெரிய கனரக வாகனம் மூவ் பண்ணுவதற்கு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறது, சறுக்கி அங்களை வெட்டி கொண்டு போறதுக்கு. ஆகவே இந்த கடினமான பனிப்பொழிவில வாகனங்கள்ல பிரயாணிக்கிற எங்கண்ட உறவுகள், கார்களை செலுத்தி கொண்டு வேலைக்கு போறங்கின்ற உறவுகள் பாதுகாப்பாக பயணியுங்கள், மெதுவாக பயணியுங்கள், அவதானமாக பயணியுங்கள் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். இங்கே அதிகளவு பனி புயல், பனி பொழிவு ஏற்படுகின்றது. பனி புயல் அல்ல, பனி பொழிவு ஏற்படுகின்றது. கடை தெருக்கள், வியாபார தலங்கள், உணவகங்கள், வீடுகள், கட்டட தொகுதிகள், காட்சி அறைகள் என அனைத்துமே இப்பொழுது பனியினால் மூடிக்கொண்டிருக்கின்றது. பார்க்கவும் அழகாக இருக்கின்றது. ஆனால் அங்கே பணி செய்கின்றவர்கள், போகின்றவர்கள், வருகின்றவர்களுடைய கஷ்டம்தான் நாங்கள் உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டும். அதிகரித்த பனி பொழிவு ஏற்படும் என முதலே வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியிருந்தது. அதைவிட வடதுருவ சுழல், ஆர்டிக் சுழலும் இந்த முறை அதிகளவு பனிப்பொழிவை வந்து கொண்டு வரும் என்று எதிர்வு கூறி இருந்தார்கள். அதற் போலவே இப்பொழுது பனி வீழ்ச்சி நடந்து கொண்டிருக்கின்றது. எதிர்வரும் இந்த விண்டர் முடியும் மட்டும் அதிகளவு பனிப்பொழிவை பெறும் என்று எதிர்வு கூறப்பட்டிருக்கிறது. இந்த நாட்களிலே அவதானமாக எங்களுடைய பயணிகள், உறவுகள் வீதிகளிலே பயணிக்க வேண்டும். இந்த அதிகளவு பனிப்பொழிவு அழகாக இருந்தாலும் வீதிகளிலே சறுக்கும் வழுக்கும் தன்மைகள் இருப்பதனால் தொழிலுக்கு கஷ்டப்பட்டு விடிய ஒழும்பி போகின்ற எங்களுடைய உறவுகள், அதுபோல தொழிலை முடித்து கொண்டு இரவோடு இரவாக திரும்புகின்ற உறவுகள் அனைவருமே மிக பாதுகாப்பாக வீடு வந்து சேர வேண்டும் என்று நாங்கள் இயற்கையை பிரார்த்திப்பதோடு, நீங்கள் வாகனங்களிலே பிரயாணிப்பவர்களும் மிக அவதானமாக பிரயாணியுங்கள். உங்களை நம்பி வீடுகளிலே பல உயிர்கள் காத்து கொண்டிருக்கின்றன வரவுக்காக. ஆகவே இந்த பனிப்பொழிவு இன்னும் சில நாட்களுக்கும் தொடரலாம். பிறகு வருகின்ற பனிப்பொழிவும் இன்னும் அதிகமாக பொழியலாம். ஈழத்திலே பனிப்பொழிவு, இலங்கையிலே அல்லது வேறு இடங்களில் வந்து பனிப்பொழிவல்ல மழை வீழ்ச்சி பதிவானால் மில்லிமீட்டர் கணக்குகளிலே அளவிடுவதுண்டு. அதுபோல இங்கே சென்டிமீட்டர் கணக்குகளிலே அளவிடுவார்கள். ஆகவே எத்தனை சென்டிமீட்டர், 15 20 சென்டிமீட்டர்களை கூட தொடும் அளவிற்குத்தான் பனி தொடர்ந்தும் பெய்து கொண்டிருக்கின்றது. அழகாகவும் ரம்மியமாகவும் மரங்களும் இடங்களும் காட்சியளிக்கின்ற போதிலும் இந்த அழகை நீங்களும் ரசிக்க வேண்டும். இப்போது ஈழத்திலே, தமிழ்நாட்டிலே வெவ்வேறு இடங்களிலிருந்து பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் பார்ப்பார்கள், ஆஹா என்ன அழகாக இருக்கிறது, ஒரு முறை வந்து பார்த்து விட வேண்டுமல்லவா, வாழ்ந்து விட வேண்டுமல்லவா என்றால், ஆம், நீங்களும் பார்க்க வேண்டும், ரசிக்க வேண்டும், வாழ வேண்டும், அதிலே மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஆனால் இங்கே இருப்பவர்கள் அழகை மட்டும் பார்க்கக்கூடாது. இந்தளவு மைனஸ் டெம்பரேச்சருக்குலையும் டிகிரி சீக்கிலையும் வந்து எல்லா குளங்கள், ஆறுகள், ஏரிகள் எல்லாம் உறைந்து போகின்ற, இரத்தத்தை உறைய பண்ணுகின்ற, கையை வெளியே எடுத்தால் உடனடியாகவே கை விறைக்கின்ற, கால் விறைக்கின்ற, கிளவுஸை போட்டால் கூட கை விறைத்து போகின்ற நிலைமையில தான் இப்பொழுது இருக்கின்றது. இதுக்குள்ள தான் அதிகாலை எழும்பி உங்களுக்கு பணம் அனுப்புகிற உறவுகள் காலையிலேயே எழும்பி சமைத்து தேநீர் அருந்தி பிள்ளைகளுக்கு சமைத்து பள்ளிக்கூடங்களுக்கு ஏற்றி இறக்கி பிறகு தாங்களும் வேலைக்கு போக வேண்டும். எத்தனையோ படைகளிலே தங்களை கீத்தருகின்ற உடைகளை, ஆடைகளை, கோட்டுகளை பல அடுக்குகளிலே அடுக்கி கால் மேசுகள், சப்பாத்துக்களை போட்டு கஷ்டப்பட்டு தான் வீடுகளுக்கு போவார், வேலைகளுக்கு போய் உழைத்து அந்த பணத்தை உங்களுக்கு அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். பாருங்கள், புகையிரத நிலையத்தினுடைய தோற்றம், புகையிரத நிலையத்தினுடைய பனி பொழிவினால் அதனுடைய காட்சி, அழகான காட்சியை நான் உங்களுக்கு சிலோ மோஷனிலே காண்பிக்கிறேன். எப்படி இருக்கிறது என்று பார்த்து ரசியுங்கள். ஊரிலே இருப்பது போல அந்த புகையிரத கடவை எப்படி இருந்ததென்று. ஆம் உறவுகளை, மீள மீள வலியுறுத்தி சொல்கிறேன், உங்களுக்கு டொலர்கள் வரும். இங்கே மழை என்றவுடன் வெள்ள அனர்த்தத்தைக்கு நாங்கள் சொல்லவில்லை. வழமையான மழை என்றவுடனே கூலி வேலைக்கு செல்பவர்கள், வேறு வேலைக்கு செல்பவர்கள், அரச வேலைக்கு செல்பவர்கள் லீவை போட்டுவிட்டு, லீவை அடித்துவிட்டு மேசன் வேலை, கூலி வேலை, வெவ்வேறு வேலைகளுக்கு போறார்கள். லீவுக்கு போகாம வெளிநாட்டில் இருந்து காசு வருந்தானே, மாமன் மச்சானிடம் அண்ணன் தம்பியிடம் வாங்குவோம் என்று நினைப்பீர்கள். ஓகே, அது பரவாயில்லை, உங்களை குறை சொல்லவில்லை. ஆனால் அதை பணத்தை பெற்றுக்கொள்ளும் மறு விதத்திலே இங்கே இவ்வளவு மைனஸ் டிகிரி சீல எப்படி எழும்பி கஷ்டப்பட்டு வேலைக்கு போய் பல மணித்தியாலங்கள் பயணித்து கூட பல பேர் வேலைக்கு போகணும். கார் ஆக்சிடென்ட்கள் நிகழலாம், கைகள் விறைக்கும், கால்கள் விறைக்கும். இந்த விறைப்புக்குள்ளான் டொலர்களை கஷ்டப்பட்டு உழைத்து உங்களுக்கு அனுப்பி கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் நீங்கள் அந்த பணங்களை வங்கிகளிலிருந்து மீட்கும் போது நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள் என்றும் நான் கேட்டுக்கொள்கின்றேன். இங்கே பாருங்கள், புகையிரத கடவைகள் எவ்வளவு அழகாக காட்சி தருகின்றன. நம்மூர் புகையிரத கடவைகள் பார்த்தது போல அங்கே எவ்வளவு பனி பொழிந்து கொண்டு பனிக்களால் நிறைந்திருக்கிறது. அதுக்காக புகையிரத சேவைகள் நிறுத்தப்படாது, அது வழமை போல இயங்கும். இப்படியான அரிய காட்சிகளை ஈழங்களிலே வேறு இடங்களிலிருந்து பார்த்து கொள்ளுங்கள். அதற்காக எங்களுடைய யூடியூப் சேனலுக்குள்ள போய் சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். பக்கத்தில் தெரிகின்ற மணியை பிடித்து ஆட்டிவிட்டால் உங்களுக்கு இது போன்ற தகவல்களை நாங்கள் பாருங்கள், காலநிலை சிரமத்தை பொருட்படுத்தாமல் கூட பதிவேற்றுகிறோம். ஆதரவை தாருங்கள். நன்றி, வணக்கம்.